இது Tamil one film channel. சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இரும்பாச்சி மல்லி. இரும்பாச்சி மல்லி அப்படின்னா சாதாரண மல்லிகைப்பூவோட அதிகமான மணமும் நல்லா பெரிய பெரிய பூவாகவும் வரும். அதை மாதிரி பிச்சி பூ மாதிரி இதழ்கள்லாம் கொஞ்சம் சுருண்டு சுருண்டு அடியில் கூடி சுருண்டு சுருண்டு இருக்கும். இதுதான் இரும்பாச்சி மல்லி. இந்த பூவை நம்ம வீட்டில் எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இதுக்கு பாட் மிக்சிங் அப்படின்னா இந்த வேப்ப புண்ணாக்கு ஒரு ஸ்பூனு, வேப்ப புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இந்த மூணு இதுவும் சேர்த்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. போன் மீல் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண், கொக்கோபீட்டு, மண்புழு உரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து மண்புழு உரம் ஒரு கைப்பிடி அளவு, அது ரெண்டும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து வச்சு அந்த மண்ணை ஒரு பத்து நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிட்டு வந்த செடியோ இல்லை நீங்கள் பதியம் போட்ட செடியோ அதில் நடவு செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் உங்களுக்கு சூப்பராக வளர்ந்து வரும். அதே மாதிரி கரெக்டான இதில் நம்ம வருஷத்துக்கு ரெண்டு தடவை கட் பண்ணி விடணும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக பூ பூக்கும். இலைகள்லாம் நல்லா நனைச்சி விடுங்க. கண்டிப்பான முறையில் மல்லிகைப்பூ செடிக்கு வெயில் அதிகமாக தேவை. அந்த மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக பூ பூக்கும். பதினைந்து நாள் நாட்களுக்கு ஒரு முறை கண்டிப்பான முறையில் உரம் போடுங்க. Thank you for வாட்சிங். Please subscribe.